வந்து திருத்தணி எம்எல்ஏ டிஎம்கே எம்எல்ஏ நான் வந்து பார்த்தா மாவட்ட செயலாளராக இருக்கேன் நான் நான் வெளியால் யாரும் கிடையாது நானும் வந்து வன்னியர் தான் நானும் சொந்தக்காரர் தான் நானும் இந்த காங்கிரஸ் தலைவர் கிருஷ்ணசாமி தான் இருக்காங்க அவருடைய சம்பந்தி அவரு அவருடைய அவரு அவருக்கு ரொம்ப ரொம்ப நெருங்கல சொன்னோம் சாதாரண சொன்னால் ரொம்ப நெருங்கல சொன்னோம் நாங்கள் திருத்தணியில் தளபதி கே விநாயகன் மெட்ரிக் மேல்நிலை பள்ளி மகளிர் கல்லூரி வச்சு நாங்கள் நடத்தினா எங்க அப்பா பேர் வந்து சண்முகம் ரெட்டியார்னு பேரு அவரே வந்து வன்னியர் சங்கம் வச்சு நடத்தின ஒரு திருத்தம் இல்லை திருத்தல இருக்க கிராமம் கிராமப்புற அமாவாசை கூட்டம் தான் அவர்கிட்ட தான் அவங்க உட்காருவாங்க அவர் என்ன சொல்றாரு அதை ஏற்றுப்பாங்க தளபதி கே விநாயகன்றது யாருன்னா கிருஷ்ணசாமி நான் சொன்னாங்க காங்கிரஸ் தலைவர் அவருடைய மாமனார் மாமனார் தான் அவர் வந்து திருத்தணி எம்எல்ஏவாக இருந்தார் அவர் பேரில் தான் எங்கள் அப்பா ஆரம்பிச்சு நீ போதும் எங்கள் தம்பி நடத்தி வந்தால் ஒரு முப்பது ஏக்கர் நகரில் ரெண்டாயிரம் பசங்க மேலே படித்து வந்தோம் அது முழுக்க முழுக்க எங்கள் அப்பா தான் எழுதினார் தான் எழுதியிருக்காருன்னா உலகத்தில் வாழக்கூடிய வன்னியர்கள் அனைவருக்கும் இந்த கல்லூரியும் இந்த பள்ளியும் சொந்தம் ஏறி உயிரிழந்து வச்சிருக்காரு உங்களுக்கு தான் அது தமிழ்நாட்டில் உலகத்தில் இருந்த வங்கிகள் பூரா எங்கள் அப்பா எழுதணும் ஆனால் அவர்தான் ஏற்பட்டு அவர் தான் நடத்த வாங்கி வேற யாருக்காவது சம்பந்தங்கள் காரணம் காரணத்தால் படிப்பு வந்து நம்முடைய சமுதாயத்தை சேர்ந்த குழந்தைங்களாம் வந்து அவங்களுக்கு நல்ல படிப்பு கொடுக்கணும்ன்றதுக்காக அந்த அறக்கட்டளை ஆரம்பித்து இன்னைக்கு வந்து திருத்தணி டவுன்லேயே நாங்கள் நடத்தி நடக்கிறோம் பெரியாலூரில் நடக்கணும் கல்லூரி நீங்கள் திருத்தணியில் இருந்தீங்கன்னா பார்க்கலாம் கல்லூரி கே விநாயகர் ஸ்கூலு அது பக்கத்துலயே எங்க வீடு அதே மாதிரி காலேஜும் நடக்குது முழுக்க முழுக்க படி இந்த வரலாறு இவங்களுக்கு தான் கூட நான் சொல்லலை இப்போதான் முதல் முதல்ல நான் சொல்றேன் உங்ககிட்ட பேச மாட்டேன் நேற்று மீட்டிங்லாம் கூட நான் சொன்ன அந்த மாதிரி இங்க வந்து பணியில் நடந்தோம் அந்த மாதிரி இந்த மாதிரி பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள இருந்து சமுதாயத்துக்காக கொண்டு செய்யறவங்க நிறைய பேர் அந்த பின்புலத்துல தான் எனக்கு வந்து டிஎபி நான் வந்து உணர்வு கூறுவா திரு மு க ஸ்டாலின் வந்து நான் எங்கூர் வந்து பதினஞ்சு வருஷம் முனிசிபால் சேர்மனா இருந்தேன் தொடர்ந்து ஜெயிச்சுங்கன்னே இருந்தேன் ஏடிஎம் கேட் செயலி தாண்டமா இருக்கும் போது நான்தான் சேர் பண்ணுவேன் டிஎம்கேலயும் சேர் பண்ண தொடர்ந்து நான்தான் ஜெயிச்சேன் ஆட்சிக்கு வந்து எம்எல்ஏ சீட்டு கூட்டாக நான் ஜெயிச்சிருக்கேன் காரணம்னா நான் வார்த்தை தவறாடுவேன் நேர்மையா இருப்பேன் என்ன சொல்றோம் அதான் செய்வேன் ஜனங்கிட்ட நல்ல இருக்கு குறிப்பா எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா ஆண்கள் ஓட்டு ரெண்டாவது பெண்கள் ஓட்டு ஏடிஎம்கே நிற்கட்டும் யாருன்னா நிற்கட்டும் ஆனா அந்த ஓட்டை பொறுத்த வரையில எந்த மீது எங்கேயுமே போவாது மொத்த பேர் இருந்தா போவது என் கூகு நான் நடந்து வச்சுக்கேன் சின்ன பிரச்சனை ஆனால் சந்திரன் அதை போரா நிறுத்தி நிறுத்தாங்க ரோடில் போனால் லேடிஸ்லாம் வந்து நிறுத்தி இது மாதிரி பிரச்சனைகள் சொல்லுவாங்க நிறுத்தி எங்கிட்ட பேசுவாங்க சொல்லுவாங்க உடனே நான் பண்ணி கொடுத்தோம் அந்த மாதிரி ஒரு எம்எல்ஏ என்னை வந்து இந்த பங்க வந்து பொன்னக்கு வந்து தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து பிற்போர் இருக்காது போட்டாரு தான் ஒரு வன்னியர் எம்எல்ஏவை இந்த இடத்துல போடணும் இவர் இன்னொரு பேக்ரவுண்ட் இருக்குது இவரு அவங்ககிட்ட பேசி நமக்கு வாங்கி கொடுப்பாங்க கூப்பிட்டுருக்காரு அதே மாதிரி இப்போ வந்து எந்த உரிமையில உங்ககிட்ட வந்து ஓட்டு கேட்குறோன்னு சொன்னால் எனக்கு முன்னாடி பேசிய தலைவர் சொன்ன மாதிரி இருபது பர்சன்ட் இடஒதுக்கீடு நம்முடைய முதலமைச்சராக இருந்த கலைஞர் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு இந்த சமுதாயத்துக்கு வாங்கி கொடுத்துட்டேன் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கோம் சில பேர் தெரியாமல் இருக்கும் அந்த இருபது பர்சன்ட் இடஒதுக்கீடு தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம சமுதாய வன்னியர் சமுதாயம் நம்ம சமுதாயத்தில் இருந்து எஸ்பி ஆயிருக்காங்க கலெக்டர் ஆகிருக்காங்க காலேஜுக்கு போகிறாங்க அந்த இடஒதுக்கீடுதான் இன்னைக்கு வரைக்கும் இந்த சமுதாயம் முன்னேறி இருக்கு அதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து இந்த இடஒதுக்கீடு கிடையாது நம்மளால் போக முடியாது அந்த மாதிரி ஒரு இருந்து மருந்து மாற்றி ஒரு கலைஞர் அதே மாதிரி இது பார்த்தோம்னா நிறைய இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடுன்னு சொல்லி ஒன்று சொல்லி நினைக்கிறாங்க அதை செய்யணும்னு நினச்சிருந்தா எடப்பாடி பழனிசாமி ஒழுங்காக பண்ணியிருக்கணும் அதை பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் தேர்தல் வந்து அறிவிக்கு போறாங்க நல்லா தெரியும் என்ன பண்ணாங்க பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் எந்த விதமான ஒரு விதிமுறையோ நடைமுறையோ நூறு சதவீதம் போட்டு அதை பத்து புள்ளி அஞ்சு கொடுக்கணும்னா எதை கட் பண்ணணும் எதை சேர்க்கணும் அந்த அதிகாரிகளை தான் வச்சு செக்ரட்டரிங் அன்ஏஎஸ் ஆக சொல்ல வச்சு பேசி யாராவது கோர்ட்டுக்கு போனாவுடனும் ஜெயிக்க முடியாத அளவுக்கு உண்மையா வந்து இந்த வண்டியல் சமுதாயத்துக்காக அவங்க வந்து பண்ணியிருக்கணும் ஆனால் அந்த மாதிரிலாம் பண்ணல எலக்ஷன்ல பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் நாங்க அறிவிச்சுக்கிறோம் நாங்க வாங்கி தரோம் சும்மா நாளும் சொல்லி இன்னைக்கு செல்லாத செல்லாம போய் போர்ட்டு போய் நின்று நம்ம குட்டு வாங்குற நிலைமை வந்துச்சு சட்டம் சட்டமன்றத்தில் முதலமைச்சர் அதை பத்தி பேசியிருக்காரு மத்திய அரசாங்கம் ஒத்துழைக்கும் ஒத்துழைச்சா நாங்க வந்து அந்த இடஒதுக்கீடு சாதி வாரியா கணக்கெடுத்து அதை பண்ணணும்ன்ற மாதிரி முதலமைச்சரும் சொல்லி இருக்கிறாரு நம்ம சமுதாயத்தில் நிறைய பண்றாங்க அதே மாதிரி மக்களுக்காகவும் நிறைய பண்ணிட்டு இருக்கேன் காலை சுற்றுண்டி மக்களை தேடி மருத்துவம் கூட பார்த்து நாங்கள் காலை சுற்றுண்டி ஒரு மூணு பேர் வேலை செய்யறாங்க இல்லம் தேடி தெரியாது மகளிர் உரிமை தொகை பஸ்ல பஸ் இன்னும் மகளிர் உரிமை தொகை ஒன்னு ரெண்டு வரலாம் நீங்க அதே மாதிரி உங்க ஊருக்கு வந்து அரசூர் வருவாய் கிராமம் இருக்கு பொன்னங்குப்பை வருவாய் கிராமம் மாத்தணும் ரொம்ப நாள் கோவிக்கின்றது வந்தவுடல ஒன்றிய அமைச்சர்கள் ஊராட்சி நடைபெற செயலாளர் கிளை செயலாளர் துணைத்தினர் இங்க இருக்கிற கட்சிக்காரர்கள் நிர்வாகிகள்லாம் வந்து எனக்கு வந்து சொன்னாங்க உடனடியா வந்து அத வந்து நோட் பண்ணி நான் நேரத்தில் காலையில ஆபீஸ் நோட் பொன்முடி பொன்முடியாத கிட்டியா வந்து நான் வரலண்ணா அவங்க